ஹாய், நான் Kavitha Ramg. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்கான free test வந்து கொடுத்துட்ருக்கோம் இல்லையா? டே 5க்கான கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பார்க்க போகிறோம். பொது தமிழ்லேருந்து எந்த பகுதியிலேருந்து கொஸ்டின்ஸ் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, வகுப்பு 4 பருவம் 2லேருந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறோம். பொது அறிவுன்னு பார்த்தோம்னா, பொது அறிவு சில டாபிக்ஸ் நமக்கு கொடுத்துருக்குறாங்க இல்லையா, அதுலேருந்து சம் கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்கோம். இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்க்குறோம். நன்னெறி நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. நன்னெறி நூலின் ஆசிரியர் ஆப்ஷன் சி சிவப்பிரகாச சுவாமிகள் அப்படிங்கிறதான் சரியான விடை. அடுத்து இரண்டாவது கொஸ்டின், பாய்ந்தோடும் பிரித்து எழுதுக. பாய்ந்து ப்ளஸ் ஓடும் அப்படிங்கிறதான் சரியான விடை. அடுத்து மூன்றாவது கொஸ்டின், நன்னெறியில் டேஸ் நேரிசை வெண்பாக்கள் உள்ளன. நன்னெறியில் டேஸ் நேரிசை வெண்பாக்கள் உள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து ஆப்ஷன் வந்து டி 40 நேரிசை வெண்பாக்கள் வந்து காணப்படுது. அடுத்து நான்காவது கொஸ்டின், தன்னென் கதிர் அப்படிங்கிறதுக்கான பொருள் கேட்டிருக்காங்க. தன்னென் கதிர் அப்படின்னு பார்த்தோம்னா இதுக்கான ஆன்சர் பார்த்தோம்னா நிலவின் ஒளி அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்து ஐந்தாவது கொஸ்டின், திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு கேட்டிருக்காங்க. முதன் முதலில் அச்சிடப்பட்ட வருடம் பார்த்தோம்னா ஆப்ஷன் வந்து பி 1812. அடுத்து ஆறாவது கொஸ்டின், கன்றை இழந்த பசுவிற்கு நீதி வழங்க டேஸ் மன்னன் தன் மகனை தேர் சக்கரங்களை ஏற்றி கொன்றார். இதுக்கான ஆன்சர் பார்த்தோம்னா ஆப்ஷன் வந்து டி மனுநீதி சோழன் அவர்கள் தான். அவங்க வந்து தன்னோட மகனை வந்து கன்றை இழந்த பசுவிற்கு நீதி வழங்குறதுக்காக தன்னோட மகனை வந்து தேர் சக்கரங்களை ஏற்றி கொன்றிருப்பார். இந்த மாதிரி இந்த கடையேழு வள்ளல்கள் இருக்காங்களே, அதை கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி சில கொஸ்டின்ஸ் வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து ஏழாவது கொஸ்டின், மைக்ரேஷன் அப்படின்னா அதுக்கான பொருள் கேட்டிருக்காங்க. இதுக்கான மீனிங் பார்த்தோம்னா சி வலசை போதல் அப்படிங்கிறதான் பொருள்படும். அடுத்து எட்டாவது கொஸ்டின், சிற்ப கலைக்கூடம் எங்குள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தோம்னா ஆப்ஷன் பி பூம்புகாரில் தான் சிற்ப கலைக்கூடம் காணப்படுது. அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின், நோட்டா முறை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு கேட்டிருக்காங்க. நோட்டா முறை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு பார்த்தோம்னா 2014, ஆப்ஷன் ஏ. அடுத்து பத்தாவது கொஸ்டின், உலகிலேயே மிக நீளமான தேசிய கீதம் உள்ள நாடு எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தோம்னா ஆப்ஷன் டி கிரீஸ். அடுத்து 11வது கொஸ்டின், பொருத்தமான குறியீட்டை எடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. 250 பெருசா இல்லை 69 பெருசான்னு கேட்டிருக்காங்க. அப்போ இங்கே வந்து எது வரும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சிம்பிள் ஆப்ஷன் பி அப்படிங்கிறதான் சரியான விடை. இங்கே வந்து இந்த சிம்பிள் தான் இடம்பெறும். அடுத்து 12வது கொஸ்டின், குமார் தன்னுடைய 800 ரூபாய் சம்பளத்தில் 450 ரூபாய் வந்து செலவு செஞ்சிருக்கிறார் எனில் அவர் சேமித்த மீதி பணம் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. அப்போ 800லேருந்து 450 கழிச்சோம்னா எவ்வளோ ஆன்சர்னு பார்த்தோம்னா 350 அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்து 13வது கொஸ்டின், நீளத்தின் மிகச்சிறிய அலகு டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. நீளத்தோட மிகச்சிறிய அலகு அப்படின்னு பார்த்தோம்னா மில்லி மீட்டர் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. இது எப்படி வரும் அப்படின்னா milli metre, centimetre, metre, kilometre அப்படின்னு சொல்லி வந்து இது வரும். அடுத்து 14வது கொஸ்டின், கொடுக்கப்பட்ட அட்டவணைகளை கொடுக்கப்பட்ட அளவுகளை வரிசைப்படுத்தி எழுதவும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. மில்லி மீட்டர், மீட்டர், சென்டிமீட்டர், கிலோமீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து கரெக்ட் ஆர்டரில் வந்து கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. நம்ம ஆல்ரெடி இதில் பார்த்துட்டோம்.
ஃபஸ்ட்டு வந்து மில்லிமீட்டர் வரும். அப்போ இங்கேயும் மில்லிமீட்டர் இருக்குது, இங்கேயும் மில்லிமீட்டர் இருக்குது. அடுத்தது சென்டிமீட்டர் வரும் இல்லையா? பார்த்தோம்னா அப்போ ஆப்ஷன் வந்து டி தான் வரும். மில்லிமீட்டர், சென்டிமீட்டர், மீட்டர், கிலோமீட்டர். அப்போ ஆப்ஷன் டி அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்து 2024இல் எத்தனை நாட்கள் உள்ளன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஒரு வருடம் எடுத்துக்கிட்டோம்னா 365 நாட்கள் வந்து வரும். அதே இது லீஃப் ஆண்டாக இருந்துச்சு அப்படின்னா 366 நாட்கள் வந்து வரும். இந்த 2024 வந்து பார்த்தோம்னா எத்தனை நாட்கள் இருக்குன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தோம்னா 366. இது வந்து ஒரு லீப் வருடமாக வந்து காணப்படுது 2024 வந்து. அடுத்து 16வது கொஸ்டின், சிப்கோ இயக்கம் அதோட வருடம் கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து 1970. அப்போ ஆப்ஷன் ஏ. அடுத்து 17வது கொஸ்டின், சர் CV Raman அவர்களோட பங்களிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. இவரோட பங்களிப்பு அப்படின்னு பார்த்தோம்னா இவங்க வந்து எதில் வந்து அவங்களோட பங்கை வந்து செலுத்திருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் வந்து சி, ஒளிச்சிதறல் அப்படிங்கிறது தான் தன்னோட பங்களிப்பாக வந்து காணப்படுது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க சர் CV Raman அவர்களுக்கு வந்துட்டு. அடுத்து 18வது கொஸ்டின், உணவுப் பொருட்களுடன் டேஸ் சேர்க்கப்படும் போது அவற்றில் உள்ள நீர் அகற்றப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. உணவுப் பொருட்களோட உப்பு சேர்க்கும் போது அவற்றில் உள்ள நீர் வந்து அகற்றப்படுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து 19வது கொஸ்டின், மண்ணெண்ணெய் அல்லது பிற எண்ணெய் மூலம் தீப்பிடித்தால் தீயை அணைக்க டேஸ் பயன்படுத்த வேண்டும். மண்ணெண்ணெய் அல்லது பிற எண்ணெய் மூலம் தீப்பிடிச்சிச்சுன்னா அந்த தீயை அணைக்கிறதுக்கு வந்து நம்ம மணலை வந்து பயன்படுத்தணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தோம்னா மணலை. அடுத்து 20வது கொஸ்டின், கடல் நீரை குடிநீராக்கும் பொதுவான செயல்முறைகள் என்னன்னு பார்த்தோம்னா காய்ச்சி வடித்தலா, தலைகீழ் சவுடு பரவலா, இரண்டுமா இரண்டுமில்லையான்னு கேட்டிருக்காங்க. கடல் நீரை குடிநீராக பொதுவாக செயல்முறை பார்த்தோம்னா இரண்டுமே, அதாவது காய்ச்சி வடிக்கிறது, தலைகீழ் சவுடு பரவல் அப்படிங்கிற மெத்தடை வந்து பயன்படுத்துவாங்க. இப்போ வந்து டே 5க்கான கொஸ்டின்ஸ் ஆன்சர் பார்த்துட்டோம். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.